ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். பெண்கள் மூக்குத்தி குத்துனா இத்தனை நன்மைகளா? நீங்களே பிரமிச்சு போவீங்க. பெண்கள் மூக்குத்தி குத்துவது அழகாக மட்டும் அல்ல, அதுல அறிவியல் மற்றும் மருத்துவமும் ஒளிந்திருக்கு. மூக்குத்தி குத்தி கொள்வதால பெண்களுக்கு பல்வேறு நன்மைகள் ஏற்படுது என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆண்களின் மூச்சுக்காற்றை விட பெண்களின் மூச்சுக்காற்றுக்கு சக்தி அதிகம். இதனால தான் பண்டைய காலத்திலேயே மூக்கு குத்தும் வழக்கம் உருவாகி இருக்கு. மூக்குத்துவதால உடலில் உள்ள வாயுக்கள் வெளியேறுது. உடலில் உள்ள வெப்பத்தை கிரகித்து நீண்ட நேரம் தன்னுள்ளே வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் தங்கத்துக்கு இருக்குது. தங்கத்துல மூக்குத்தி அணிவது சிறந்தது. மூக்கு பகுதியில ஒரு துவாரத்தை ஏற்படுத்தி அந்த துவாரத்துல தங்க மூக்குத்தி அணிஞ்சா அந்த தங்கம் உடல்ல உள்ள வெப்பத்தை கிரகித்து தன்னுள்ளே ஈர்த்து வைத்துக் கொள்ளும் சக்தியை பெறும். அது மட்டும் இல்லாம மூக்கின் மடல் பகுதியில ஒரு துவாரம் ஏற்பட்டா அதன் மூலம் நரம்பு மண்டலத்தில் உள்ள கெட்ட வாயு அகலும். பருவ வயது அடைஞ்ச பெண்களுக்கு தலைப்பகுதியில சில விதமான வாயுக்கள் இருக்கும். இந்த வாயுக்களை வெளியே கொண்டு வருவதற்கு தான் மூக்கு குத்தப்படுது. மூக்கு குத்துறதால பெண்கள் சளி, ஒற்றை தலைவலி, மூக்கு சம்பந்தமான தொந்தரவுகள், பார்வை கோளாறு, நரம்பு சம்பந்தமான நோய்கள் மற்றும் மனத்தடுமாற்றம் போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கப்படுறாங்க. மூக்குத்துவதால அந்த பெண்ணின் சந்திரன், புதன் கிரகங்கள் வலுப்படுது. இது நல்ல அதிர்ஷ்டத்தையும் அன்பும் ஆதரவும் நிறைந்த சகோதரன் அல்லது துணையை தருது. மேலும் இந்து புராணங்கள்ல தங்கம் லட்சுமி தேவியின் அம்சமா ஆசீர்வாதம் கொண்டதாக கருதப்படுது. பொதுவா பெண்கள் இடது நாசியில துளையிடுவது வழக்கம். ஏன்னா மூக்கின் இடது பக்கம் பெண்களின் இனப்பெருக்க உறுப்புகளுடன் தொடர்புடையது. ஆயுர்வேத சாஸ்திரப்படி மூக்கின் இடது பக்கம் குத்தும்போது கருப்பை மற்றும் பிற இனப்பெருக்க உறுப்புகளுடன் தொடர்புடைய நரம்புகள் வலுவடையுது. அதோட பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகள் குறைப்பதில் கணிசமா உதவுது. மேலும் குழந்தை பிறக்கும் போது பிரசவ வலியையும் குறைக்குது.